ஊழலை ஒழிக்கிறதுக்கு பாஜகவுக்கு என்ன அருகதை இருக்கு? அதிமுகவோட கூட்டணி வச்சுட்டு சொல்லலாமா? நான் ஒரு நாளும் சனாதனத்தை வலியுறுத்தக்கூடிய கட்சிகளோடு, மதவாத கட்சிகளோடு, பாஜக இருக்கிற கட்சியோடு, பாமக இருக்கிற கட்சியோடு, சாதியவாதம் மதவாதம் இருக்கிற கட்சிகளோடு நான் வரமாட்டேன்னு அவர் தெளிவா பேசுறாரு.
கேட்போம்.
அவரை போய் மறுபடியும் கதவை திறக்க மாட்டாருன்னு அவர் திறக்க மாட்டாரு.
இந்திய அரசியல் வரலாற்றுல நீங்க எடுத்துக்கங்க, 1 புள்ளி விழுக்காடு வாக்களை பெற்ற கட்சி வந்து வீழ்ந்திருக்கக்கூடிய வளர்ந்தா சரித்திரம் இல்லை. ஆனா 4 பொதுத்தேர்தலை கடந்தும் கூட நாம் தமிழர் கட்சியோட வாக்கு விழுக்காடு அதிகரிக்குது, நாம் தமிழர் கட்சி வளர்ந்து கொண்டிருக்கு, நாம் தமிழர் கட்சி நாடுக்கான செல்வாக்கை பெருக்கி கொண்டிருக்குன்னா நாம் தமிழர் கட்சி வந்து தன்னோட நம்பகத்தன்மையை நம்பிக்கை இழக்கல.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
திமுக எதிர்ப்பு என்ற புள்ளியில வந்தா கூப்பிடுறவங்க என்ன பாத்தீங்கன்னா தேவதூதர்களா? கூப்பிடுறவங்க வானத்தை வந்திருக்கீங்களா? நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்களே இந்தியா ஊழல், இந்தியா முழுக்க உங்க மீது ஊழல் பட்டியல் இருக்கு. உங்க கூட இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டுல வந்து போன ஆட்சியில எல்லாத்தையும் முட்டையில ஊழல் பண்ணிருக்கார், பருப்புல ஊழல் பண்ணிருக்கார், வாக்கி டாக்கில ஊழல் பண்ணிருக்கார், தாதுபதில ஊழல் பண்ணிருக்கார், குட்கால ஊழல் பண்ணிருக்கார். உங்க கூட்டணியே பாத்தீங்கன்னா தோல்வி கூட்டணி, மக்களால் ஏற்றுக்கொள்ளாத கூட்டணி, தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு மக்கள் 8 தேர்தலை புறக்கணிச்ச கூட்டணி. உங்களால வந்து ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி இவர் ஒருவர் அவர் ஒருவர் உங்க ஆசையை சொல்லிட்டு உட்கார்ந்திருக்கீங்க. உங்க ஆசைக்கு தாவே தான் கிடைச்சதா?
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
இப்ப டாஸ்மாக் ரைடெல்லாம் 40,000 கோடி 1 லட்சம் கோடிக்கு மேல இருக்கும்.
இல்ல, ஈடியே 1000 கோடின்னு இருக்கு, நீங்க 1 லட்சம் கோடின்னு சொல்றீங்க, என்ன ஆதாரம் இருக்கு?
வந்து மூடியில இருந்து ஸ்டிக்கர்ல இருந்து எல்லாமே ஒருவருக்கு ஊழலை எதிர்க்கிறதுக்கு மக்கள் தயாராகி விட்டார்கள். அதை யார் முன்மொழிகிறாங்களோ அவங்களுக்கு மக்கள் வாக்களிப்பார்கள். அதன் அடிப்படையில் கூட்டணி அமையும் என்பது என்னுடைய வாதம்.
இல்லை, அவருடைய கருத்து முற்றிலும் தவறானது. ஏன்னா ஊழலை ஒழித்து விட்டு தான் வந்து கூட்டணி வைக்கணும்னா ஒரு கட்சியோடையும் வைக்க முடியாது. நடைமுறையில் அதிமுக மேல ஊழல் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தது வழக்கில் வந்து தண்டிக்கப்பட்ட உறுதிப்படுத்தப்பட்ட அந்த கட்சியோட அதிமுகவோட தானே பாஜக கூட்டணி வச்சிருக்கு. ஊழலை ஒழிக்கிறதுக்கு பாஜகவுக்கு என்ன அருகதை இருக்கு? அதிமுகவோட கூட்டணி வச்சுட்டு சொல்லலாமா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா. சரி, ஃபீல் பண்ணாத.
தேர்தல் நேரங்களில் கூட்டணி வியூகம் அமைக்கிறது என்பது இயல்பாக நடக்கக்கூடியதுதான். திருமாவளவன் எடுத்துக்கோங்க, கிட்டத்தட்ட திமுக தலித் மக்களுடைய ஓட்டு எவ்வளவு அதிகப்படியான ஓட்டு தமிழகத்தில் அவங்களுக்கு தான் இருக்கிறது. அதனுடைய பிரதிநிதி அவர் இருக்கிறார். அப்போ அவர் அது அந்த கட்சியே நம்பிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு ஏதாவது பிரதிநிதித்துவம் கொடுக்காங்களான்னா கொடுக்கறது இல்லை.
பாஜகவுல இருந்து ஏற்கனவே பொன் ராதாகிருஷ்ணன் மத்திய அமைச்சராக இருக்கிற போது நேரில் வந்து அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாரு. நானே சாட்சி அதுக்கு. அன்னைக்கு நான் வந்து திருமாவளவனை சந்திப்பதற்காக ஒரு முக்கிய சந்திப்புக்கு சென்றிருந்த போது தான் பொன் ராதாகிருஷ்ணன் வந்து பார்த்தார். அப்போ வந்து எங்க அணிக்கு வந்துருங்க, நாங்க உங்களுக்கு மத்திய மந்திரி பதவி வழங்குவோம்னு கூட சொல்லி பார்த்தாரு. அவர் கருத்தியல் ரீதியாக நான் ஒரு நாளும் சனாதனத்தை வலியுறுத்தக்கூடிய கட்சிகளோடு, மதவாத கட்சிகளோடு, பாஜக இருக்கிற கட்சியோடு, பாமக இருக்கிற கட்சியோடு, சாதியவாதம் மதவாதம் இருக்கிற கட்சிகளோடு நான் வரமாட்டேன்னு அவர் தெளிவா பேசுறாரு.
கேட்போம்.
அவரை போய் மறுபடியும் கதவை திறக்க மாட்டாருன்னு அவர் திறக்க மாட்டாரு.
ரொம்ப வாடுறானே.
நாம் தமிழர் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள வந்துரும் அப்படின்லாம் நம்பிக்கையை வெளிப்படுத்துனீங்க. நாம் தமிழர் தனித்து தான் போட்டி அப்படின்றத உறுதியா சொல்லிட்டாங்க.
அதாவது அரசு தேர்தல் நேரங்களில் கூட்டணி வியூகம் அமைக்கிறது என்பது இயல்பாக நடக்கக்கூடியது தான். அதனால திமுக எடுத்துக்கோங்க. திமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் அது 13 கட்சி கூட்டணியோட தான் திமுக வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கிறது. கடந்த பல ஆண்டுகளாக கூட்டணியை நம்பி தான் அது ஆட்சியில் இருந்து கொண்டு இருக்கிறது. அதே சமயத்தில் கூட்டணியில் இருக்கிறவங்க யாருக்குமே பிரதிநிதித்துவம் கிடையாது.
பொய் சொல்றீங்க.
அவங்களுக்கு ஒரு அமைச்சர் கொடுக்கறதோ ஏதாவது ஒரு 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 நம்ம கூட இருக்காங்களே அவங்களுக்கு ஏதாவது ஒரு அவங்களுக்கு ஒரு மந்திரி பதவி கொடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு கூட அவங்க வர்றதில்லை.
சார், அவங்களுக்கு நம்பர் இருக்கு சார். இல்ல, இன்னைக்கு அவங்களுக்கு மெஜாரிட்டி நம்பர் இருக்குல்ல.
இல்ல நம்பர் இருக்கலாம், இல்ல நம்பர் இருக்கலாம்.
இல்ல, இன்னைக்கு அவங்களுக்கு மெஜாரிட்டி நம்பர் இருக்குல்ல.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
அதனால வரக்கூடியவங்க இப்ப ஊழலுக்கு எதிராக இருக்கிறவங்க வரலாம். ஊழலை ஒழிக்கிறது தான் இந்த தடவை தேர்தலுடைய தமிழ்நாட்டு தேர்தலில் முக்கிய பிரதானம் என்று பிரதமர் சொல்லியிருக்கிறார். மத்திய அரசு முடிவெடுத்துக் கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலில் ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகள் கடுமையாக்கப்படும், ஊழல் செய்தவர்களை சிறையில் தள்ளுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க. அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
அதை தவெகவுடைய தலைவர் விஜயும் அதையே வழிமொழிந்து கொண்டிருக்கிறார்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
இப்போ சீமான் தனித்து நிற்பது பலனை கொடுக்குமா? யாருக்கு சாதகம், யாருக்கு பாதகம்?
தனித்து போட்டி என்று சொல்வதன் வழியாக நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு தனித்தன்மை இருக்கிறது. நாங்கள் இன்னொரு பெரிய கட்சியோடு கரைந்து விட மாட்டோம், அவர்களோடு சமரசமாகி விட மாட்டோம் என்பதை ஒரு கோட்பாடாக அவர் முன்வைக்கிறார்.
கரெக்டா சொல்றானே.
ஆனால் தேர்தல் அரசியலை பொறுத்தவரையில் கூட்டணி இல்லாமல் எந்த கட்சிகளுமே தேர்தல் அரசியலை வந்து நடைமுறையிலே வந்து சாதிக்க முடியாது என்பதுதான் கள யதார்த்தம்.
சூப்பர்.
கட்சி ஆரம்பித்து 15 ஆண்டுகளை கடக்கிற 16வது ஆண்டினை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலும் நாங்கள் வந்து தனித்துதான் போட்டி என்று சொல்லுகிற போது அந்த கட்சியினுடைய நிர்வாக மட்டத்தில் இருக்கிறவர்கள், வேட்பாளர்களாக இருக்கிறவர்கள் உற்சாகம் குறைந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
மச்சான், யாரும் பார்க்கலல்ல?
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
இல்ல, அவர் அதை அறிவிக்கிறப்பதான் அங்க கைத்தட்டலை பார்க்கிறோம், உற்சாகத்தை, விசில் சத்தத்தை பார்க்கிறோம்.
அது மேடையில் கைதட்டுவதை வைத்துக் கொண்டெல்லாம் நம்ம ஒரு விஷயத்தை தீர்மானிக்க முடியாது. அவர் என்ன பேசினாலும் கைதட்டுவாங்க. அவர் பாட்டு பாடுறாரு கைதட்டுறாங்க, அவர் என்ன சொன்னாலும் கைதட்டுறாங்க, அதெல்லாம் பஞ்சு டைலாக்லாம் சொல்லுவார்.
டைலாக், பஞ்ச் டைலாக் சொல்றாரு.
அதையெல்லாம் நம்ம மேடை பேச்சில் வரக்கூடிய கைதட்டுக்களை வைத்துக் கொண்டெல்லாம் நம்ம சொல்ல முடியாது.
என்னடா என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு?
அவர் 15 வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாரோ அதை தான் 15 வருஷத்துக்கு பின்னாடியும் சொல்றாரு. அப்படிங்கிறப்ப அது நடைமுறை யதார்த்தத்துக்கு வந்து ரொம்ப புறம்பானதுங்கிறது என்னுடைய கருத்து.
இல்ல, அதுல தனித்துவம்னு ஒண்ணு பாக்குறீங்க, இதுல ஒரு ரிஸ்க்கும் இருக்கு. ஏன்னா புதிய வரவு, விஜய் வந்திருக்காரு, இளைஞர்கள் ஓட்டு யாருக்கு போன்ற பல கேள்விகள் இருக்கு. அதையும் தாண்டி துணிந்து அந்த முடிவெடுக்கிறாரு அப்படின்றப்போ எந்த புள்ளி அந்த முடிவெடுக்க காரணமா இருந்திருக்கும்?
இல்லை, அவர் தேர்தல் அரசியலை நோக்கி பயணப்படுகிறாரானே நமக்கு தெரியலை.
ஓ,
ஏன்னா
யோ யோ யோ, ஏன் உனக்கு இவ்வளவு சந்தேகம்?
அவர் சித்தாந்த அரசியல் இருக்காருன்னு பாக்குறேன்.
அது போராட்ட அரசியல்வாதிகள் தான் வந்து என்ன செய்வாங்கன்னா தேர்தல் அரசியலை புறக்கணிப்பாங்க. திருமாவளவன் கூட தொடக்க காலத்திலே விடுதலை சிறுத்தைகள் தொடங்குவதற்கு முன்பு இருக்கிற காலகட்டங்களிலே தேர்தல் பாதை திருடர் பாதை என்று சாதி ஒழிப்பு தான் எங்களுடைய இலக்கு என்று பேசினார். ஆனால் நடைமுறையில் அதிகார மையத்தை நோக்கி நெருங்காமல் நம்ம வந்து எதையுமே அடைய முடியாது என்கிற கல யதார்த்தத்தை புரிந்து கொண்டு அவர் பின்னால் தேர்தல் அரசியலுக்குள்ள வந்தார். அப்ப இது வந்து தேர்தல் அரசியலையும் இடம்பெற்றுக் கொண்டு கூட்டணியில் நான் வரமாட்டேன் என்று சொல்வதன் மூலமாக அவர்கள் அந்த கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பை வந்து இழக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அது
ஆசாபாசம், காதல், சொத்து சுகம் இதெல்லாம் குறிப்பிட்ட வயசுக்குள்ள கிடைக்கலன்னா சித்து வேலையில இறங்கி புத்திய வச்சு ஞான மார்க்கத்தை அடையணும்.
ஆனால் இந்த கான்செப்டுக்கு மக்கள்கிட்ட வரவேற்பு இருக்குமா என்றால் நிச்சயமா இன்னைக்கு ஊழலுக்கு எதிரான கொள்கையை யார் எடுத்தாலும் அவங்க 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 ஸ்திரமாக நிற்கக்கூடிய தலைவர்களாக இருந்தால் அவங்களுக்கு ஓட்டு
சரி சார், ஊழலை ஒழிக்க போறோம், இல்ல ஓகே, ஊழலை ஒழிக்க போறோம் அப்படின்றப்போ ஏன் பாஜகவோட கை கோர்க்கணும்?
இப்ப கூட தான் 2 நாளைக்கு முன்னாடி சேவூர் ராமச்சந்திரன்கிற ஒரு முன்னாள் அமைச்சர் மேல லஞ்ச ஒழிப்பினுடைய ஒரு விசாரணை வந்துச்சு. எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது, ஏற்கனவே பல வழக்குகள் பெண்டிங்ல இருக்கு. இன்னும் சொல்ல போனா பல்வேறு வழக்குகளுக்கு அச்சப்பட்டு தான் அவங்க வந்து வேற வழி இல்லாம அதிமுக பாஜக கூட்டணிக்கு போனாங்க என்கிற விமர்சனம் இருக்கிற போது ஊழலை ஒழிக்கிறதுக்காகத்தான் வந்து நாங்க கூட்டணி வைக்கிறோம்னு சொல்றது ரொம்ப அபத்தமானது முதல்ல.
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
வேலு, பார்த்து பேசிய, நான் ஒரு நாட்டாம.
அதுக்கு நீ காலை நீட்டாம இருந்திருக்கணும்.
அப்புறம் தனிச்சு தேர்தலை சந்திப்பாங்களா, தனிச்சு தேர்தலை சந்திப்பாங்களா, திமுக சந்திப்பாங்களா கேட்கிறார். யார் தனிச்சு சந்திக்கிறா சொல்லுங்க? அதிகாரத்துக்கு வராத கட்சிகளை விட்டுருங்க, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை எந்த கட்சி வந்து நீங்க வந்து கூட்டணி இல்லாமல் ஆட்சி அமைக்கிறார்கள்னு தனித்து ஒரு கட்சியை கூட சொல்ல முடியாது. இது வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லைல்ல. வெற்றி தானங்க இலக்கு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஒரு கருத்தின் கீழ் ஒரு குடையின் கீழ் மக்களை ஒன்று கூட்டுவதான ஜனநாயகம். ஜனநாயகத்திற்கு எதிரான போக்குல நான் தனியா போய் நிக்கிறேன் தனியா போய் நிக்கிறேன்னா அது வந்து தேர்தல் வெற்றிக்கு வந்து எந்த வகையில பயன்படும்? எந்த வகையிலுமே பயன்படாது.
இதெல்லாம் இவன் எங்க பிடிக்கிறான்?
இல்ல, அவங்க கேக்குது நீங்க பலமா இருக்கேன்னா ஏன் 13 கட்சியோட வர்றீங்க அப்படின்னு கேக்கு.
ஏங்க, அவங்களுக்கு என்னன்னா பலமா இருக்கிறது பிடிக்கல, அதுக்கு நீங்க ஏன் கூட்டணிக்கு போறீங்கன்னா இது வந்து இது என்ன வகையானது?
ஓ,
நான் என்ன சொல்றேன்னா, ஆடு நனையுதேன்னு ஓனாய் எழுத கதை மாதிரி இது எதுக்கு? உங்களுக்கு என்ன கவலைன்னு கேட்கிறேன். எங்களோட கூட்டணியில் இருக்கிறவங்க யாராவது சொன்னாங்களா எங்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கல, எங்களுக்கு வந்து அது இல்லை இது இல்லைன்னு யாராவது சொன்னாங்க? நீங்க எதிரணிகள்ல இருந்து எதுக்கு அதை பேசுறீங்க?
அடடடடடா, இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
திருமாவளவன் என்ன சொன்னாரு? எனக்கு பல கட்சிகள்ல இருந்து அழைப்பு இருக்கிறது, ஆனாலும் நான் மதச்சார்பற்ற கூட்டணியில இந்தியா கூட்டணியை உருவாக்குவதில் நானும் ஒருத்தன், எனக்கு பங்களிப்பு இருக்குன்னு அதுலதான் தொடர்பு சொன்னாரு.
நிக்கிறேன் இல்ல, நான் தான் அந்த கதவை அடைச்சேன்றாரு.
அதை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு மிச்சத்தை பேசினா அப்படி.
இல்ல இல்ல முஸ்தபா, நான் தான் அந்த கதவுகளை அடைச்சேன் அப்படின்னாரு.
ஆமா
நான் அடைச்சிருக்கப்போ ஏன் நான் திறக்க முடியாது அப்படின்ற கேள்வி இருக்கா?
ஏங்க, அது எதுக்கு சொல்றாருன்னா, ஏன் திறக்க முடியாது ஏன் சொல்றாருன்னா, அவர் திறக்க விரும்பல.
அதான் முஸ்தபா கேட்டார்.
பாஜகவுல இருந்து ஏற்கனவே பொன் ராதாகிருஷ்ணன் மத்திய அமைச்சராக இருக்கிற போது நேரில் வந்து அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாரு. நானே சாட்சி அதுக்கு. அன்னைக்கு நான் வந்து திருமாவளவனை சந்திப்பதற்காக ஒரு முக்கிய சந்திப்புக்கு சென்றிருந்த போது தான் பொன் ராதாகிருஷ்ணன் வந்து பார்த்தார். அப்போ வந்து எங்க அணிக்கு வந்துருங்க, நாங்க உங்களுக்கு மத்திய மந்திரி பதவி வழங்குவோம்னு கூட சொல்லி பார்த்தாரு. அவர் கருத்தியல் ரீதியாக நான் ஒரு நாளும் சனாதனத்தை வலியுறுத்தக்கூடிய கட்சிகளோடு, மதவாத கட்சிகளோடு, பாஜக இருக்கிற கட்சியோடு, பாமக இருக்கிற கட்சியோடு, சாதியவாதம் மதவாதம் இருக்கிற கட்சிகளோடு நான் வரமாட்டேன்னு அவர் தெளிவா பேசுறாரு.
கேட்போம்.
அவரை போய் மறுபடியும் கதவை திறக்க மாட்டாருன்னு அவர் திறக்க மாட்டாரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.